எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இதே தினத்தில் இன்று முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எமது இந்த கொக்கட்டிச்சோலை இறால் வளர்ப்பு பண்ணை என்று கூறுகின்ற மலடுத்தீவு முதலைக்குடா இறால் வளர்ப்பு பண்ணை, எமது படுவான்கரை பெருநிலம், அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த இதிலே இராணுவத்தினர் மேற்கொண்ட மிலேச்சத்தரமான இனப்படுகொலையிலே ஏறக்குறைய நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதைவிட இதே இடத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டாலும் பல இடங்களிலே படுவான்கரை பெருநிலம் முழுமையாக இன்னும் அந்த முழுமையான கணக்கு எத்தனை என்ற என்பதை கூட கணக்கெடுக்க முடியாத அளவில் ஒரு பாரிய இனப்படுகொலை இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்பது ஆரம்பத்திலே ஒரு தொகையான இனப்படுகொலை இடம்பெற்றது என்றால் கிழக்கு மாகாணத்தில் இந்த மட்டக்களப்பில் இந்த கொக்கட்டிச்சோலையில் தான். ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்டதெல்லாம் அதற்கு பிறகும் அதற்கு பிறகு இடம்பெற்று இப்பொழுது முள்ளிவாய்க்கால் வரை பல லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் வரலாறாக இருக்கின்றது. ஆகவே இந்த கொக்கட்டிச்சோலை படுகொலை என்பது உண்மையிலே சர்வதேச ரீதியாக அப்போது ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இன்று முப்பத்தி எட்டாவது ஆண்டை நாங்கள் நிறைவு கூறுகின்ற போது கூட அந்த படுகொலை செய்யப்பட்ட இராணுவத்தினர் மீதோ அல்லது படுகொலைக்கு பின்னணியில் நின்றவர்கள் மீதோ இதுவரையிலே எந்த ஒரு நீதிமன்ற விசாரணைகள் கூட இடம்பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சியிலே இருந்த ஜி ஆர் ஜெயவர்த்தனா தொடக்கம் தொடர்ச்சியாக ஜனாதிபதிகளாக இருந்த சந்திரிகா பண்டார நாயக குமாரதுங்க, அடுத்தது பிரேமதாசா ஆர் பிரேமதாசா அவர்கள், டி பி விஜயதுங்கா அவர்கள், அதுக்கு சந்திரிகா குமாரதுங்கா அவர்கள், மஹிந்த ராஜபக்ச அவர்கள், அதைத் தொடர்ந்து மைத்திரி பால சிறிசேனா அவர்கள், கோட்டபாய ராஜபக்ச அவர்கள், மைத்திரி பாலா என்று இன்று அனுரா குமார திசாநாயக்கா அவர்களில் நாங்கள் ஜனாதிபதியை இந்த முப்பத்தேழு வருடங்களில் ஆட்சியை கண்டிருக்கின்றோம். எவருமே எங்களுக்கான இந்த இனப்படுகொலைக்காக எந்த ஒரு நீதியையும் தராத ஒரு நிலையைத்தான் இன்று இந்த படுகொலை நினைவை நாங்கள் செய்து வருகின்றோம். இன்று பதினைந்தாவது வருடமாக நான் இந்த இதில் இந்த இடத்திலே விளக்கேற்றியிருக்கின்றேன் என்பதை நான் இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே தொடர்ச்சியாக இந்த படுகொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை கூட அல்லது அரசியல் தீர்வு வடகிழக்கு மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை வழங்கப்பட வேண்டும் என்பதை கூட அவர்கள் வாயால் கூட உச்சரிக்க முடியாத ஒரு வேதனைத்தான் இந்த நிகழ்வுகளை மாத்திரம் நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வுகள் மூலமாக நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், கடந்த காலங்களிலே இடம்பெற்ற இந்த இனப்படுகொலைகளுக்கான ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இன்றைய இந்த ஆகுதியாக இந்த நேரத்திலே நாங்கள் அதனை நினைவு கொண்டு நினைவு கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.